இன்னைக்கு தமிழ்நாடு சட்டமன்றம் கூடுன உடனே பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவும் பாஜகவும் இந்த கரூர் சம்பவத்தை வச்சு ஒரு கான்ஸ்பிரசி தியரியை கிரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசி வச்சு வந்திருப்பாங்க போல ஆனா முதலமைச்சர் அவர்கள் அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே கரூர்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத சுக்குனூரா நாட்டு மக்களுக்கு போட்டு உடைச்சிட்டாரு இதனால பதறி போன அதிமுகவும் சரி பாஜகவும் சரி சட்டமன்றத்தில் பேசாமல் வெளியே வந்து ஊடகத்திட்ட மாற்றி மாற்றி பேசுகிறாங்க அதை எடப்பாடி என்ன சொல்கிறாரு சட்டமன்றத்தில் பேசுனா நீக்கிடுவாங்க அதனால தான் வெளியே வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாரு ஏன்னா சட்டமன்றத்தில் வந்து பொய் பேசுனா அங்கே அவை குறிப்பில் வச்சுருக்க மாட்டாங்க ஆதாரம் கேட்பாங்க அதனால ஊடகத்தில் வந்து கான்ஸ்பிரசி தியரி பேசலாம் அப்படின்ற நினைப்போடு ஏதோ ஒரு கட்சிக்கு முதலமைச்சர் கூட சொல்றாரு அதிமுக எப்படி அடிபட்டா கூட எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டாருங்க ஏதோ ஒரு கட்சிக்காக இங்க வந்துட்டு தர்ணா பண்ணிட்டு இருக்கிறாரு எல்லாமே கூட்டணி வேஷத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக உடைச்சு பேசியிருக்கிறார் முதலமைச்சர் சரி ஃபஸ்ட்டு இந்த கான்ஸ்பிரசி தியரிகளுக்கு முதலமைச்சர் எப்படி தரமான பதில்களை கொடுத்தார் அப்படின்றத ஒவ்வொரு பாகமாகவே நம்ம பிரிச்சு பார்த்திடலாம் முதல்ல இடத்திற்கான அனுமதி இந்த இடத்திற்கான அனுமதியை பொறுத்த வரைக்கும் ஏன் குறுகளான இடத்துல கொடுத்தீங்க ஏன் வேலுச்சாமி கொடுத்தீங்க அப்படின்ற கேள்விகள் திரும்ப திரும்ப தாவைக்காவும் வைக்கப்படுது அதிமுகவும் வைக்கப்படுது பாஜக வைக்கப்படுது அதே போல் கோர்ட்டாலே வைக்கப்பட்டுச்சு நீங்கள் அந்த தீர்ப்போடைய அந்த இருபத்தஞ்சு பக்கம் நகலில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு பாயிண்ட்டே என்ன போட்டிருக்குறாங்க இந்த வருடம் ஜனவரி மாதம் அதிமுகன்ற கட்சிக்கு அதே இடத்துல நீங்கள் அனுமதி கொடுக்கவே இல்லை ஆனால் அந்த இடத்தை எப்படி தவேகாவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதியே தன்னுடைய தீர்ப்பில் வந்து போலியான வாதத்தை ஏற்று கொடுத்துருக்குறாள் ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட ஊடகத்தை சந்திக்கும்போது வேலுச்சாமிபுரத்தில் எங்களுக்கு அனுமதியை இவங்க கொடுக்கவே இல்லை ஜனவரி மாதம் ஆனால் தவேகாவுக்கு அசம்பா விதம் நடக்க வேண்டும் என்பதற்காகவே கொடுத்துருக்காங்க அப்படின்றத சொன்னதை பார்க்க முடிஞ்சு ஆனா முதலமைச்சர் இதுல உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அதாவது இந்த தவேகா தரப்பு இதை விட நெருக்கடியான ரெண்டு இடத்தை கேட்டு அந்த ரெண்டு இடத்தையுமே இரண்டு முறை வந்து ரத்து பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை ஒரு முறை அல்ல இரண்டு முறை இந்த இடத்துக்கு நாங்க அனுமதி கொடுக்க முடியாது இது குறுகலான இடம் சொல்லி வேலுச்சாமிபுரத்தை இவங்க கேட்ட பிறகுதான் அனுமதி கொடுத்துருக்குறாங்க அப்ப எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம் என்னங்க தான் நீங்க அனுமதி கொடுக்கலையே ஜனவரி மாதம் அப்புறம் ஏன் தாவே மட்டும் கொடுத்தீங்க அப்போ கோர்ட்டு சொன்னது எடப்பாடி பழனிசாமி சொல்வதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டால் அங்கே தான் எடப்பாடியுடைய அந்த பொய் தந்திரம் இருக்குது அதாவது இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அதிமுகவுக்கு இதே வேலுசாமி புறத்தில் அனுமதி மறுக்கப்பட்டது உண்மைதான் ஆனால் இந்த அதிமுக என்ன பண்ணுறாங்கன்னா நீதிமன்றத்திற்கு போய் எங்களுக்கு அந்த இடத்துல தான் அனுமதி வேண்டும் என்று அனுமதியை கேட்டு வாங்கிடுறாங்க எடப்பாடி பழனிசாமியே பொய்களை சொல்லும் போது உண்மையும் சேர்த்து இதில் வந்து உளறிட்டாரு அப்போ நீதிமன்றத்திற்கு போய் அனுமதி வாங்கிய பின்புதான் அந்த இடத்துல கட்சிகளுக்கு அனுமதி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை ஒரு முடிவே எடுக்கிறாங்க அப்ப நீதிமன்றமே ஏற்கனவே அனுமதி கொடுத்துருக்கும் போது எங்களுக்கு மட்டும் ஏன் அனுமதி கொடுக்க மாட்டீங்கன்னு சொல்லி தாவேக்கா தரப்பு மறுபடியும் கோர்ட்டு போகும் என்பதற்காக தான் வேலுச்சாமிபுரத்தை புறத்தை டிக் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை இத்தனைக்கும் இதே இடத்துல தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பரப்புரை பண்றாரு தெளிவா சொல்ல மாட்டாரு ஜனவரி மாதம் நடந்ததை மட்டும் சொல்கிறார் ஆனா ரெண்டு நாளைக்கு முன்னாடி அதே இடத்துல வெறும் நூத்தி முப்பத்தி போலீஸ் மட்டுமே பாதுகாப்பில் அதிமுகவை சேர்ந்த பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர் கலந்து கொண்டத எடப்பாடி பழனிசாமி மறைக்கிறார் அப்படின்றத நாம இந்த விஷயத்தில இருந்தே புரிஞ்சுக்கிற முடியுதா அப்போ இங்கே வேலுச்சாமி புறத்தில் ஏன் கொடுக்கப்பட்டது ஏன் அதிமுகவுக்கு ஜனவரி மாதம் மறுக்கப்பட்டது அப்படின்ற உண்மை இந்த விஷயத்தின் மூலமாக தெரிய வந்துருச்சா ரெண்டாவது விஷயம் அதாவது இந்த நயினார் நாகேந்தர்லேருந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து தாவேகா தரப்புலேருந்து குற்றச்சாட்டு வைப்பது போதிய காவல்துறை இல்லை அப்படின்றதான் நைனார் என்ன சொல்கிறார் அப்படின்னா இவங்க மாற்றி மாற்றி பேசுறாங்க அதனாலேயே மர்மம் இருக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அதாவது ஏடிஜிபி ஐநூறு போலீஸ் தான் என்கிறார் ஆனால் சட்டமன்றத்தில் இன்னைக்கு முதலமைச்சர் பேசும்போது அறுநூறு பேர் இருந்தார்கள் என்று சொல்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமியே இதே தான் சொல்கிறாரு மாற்றி மாற்றி பேசுறாங்க மர்மம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஆனால் முதலமைச்சர் மாற்றிலாம் பேச là nghe அவர் தெளிவாகவே ஐநூறு போலீஸ் தான் சொன்னாரு அறநூறு போலீஸ் என்பதை அதிகாரிகளோட வெறும் அதாவது கரூர்ல மட்டும் மூன்று கூடுதல் எஸ்பி ஐந்து துணை எஸ்பி பதினெட்டு ஆய்வாளர்கள் எழுபத்தி உதவி ஆய்வாளர்கள் ஆயுதப்படை காவலர்கள்னு சொல்லிட்டு கரூர்ல மட்டுமே இவ்வளவு காவலர்கள் இருந்தாங்க அது போக வெளி மாவட்டத்திலிருந்து இருந்து ஒரு துணை எஸ்பி இரண்டு ஆய்வாளர் எட்டு உதவி ஆய்வாளர் அறுபது ஆயுதப்படை காவலர்கள் இருபது அதிவிரைவு படை காவலர்கள் அப்படின்னு சொல்லி தொண்ணூத்தோரு பேர் வெளி மாவட்டத்திலிருந்து வந்தாங்க ஒட்டுமொத்தமாக அறுநூத்தி ஆறு பேர் அதிகாரிகள் பிளஸ் காவல்துறையினர் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மிக தெளிவாக சொல்றாரு இதில் மாத்தி மாத்தி பேசுவதற்கான எந்த ஒரு வேலையும் இல்லவே இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சா அதன் மூலமாக ஒரு கான்ஸ்பிரிசி நம்பர் கேம் ஆடலாமா அப்படின்னு சொல்லி இவங்க ஆட நடைத்த அந்த நம்பர் கேமையுமே முதலமைச்சர் முறியடிச்சிருக்கிறார் மூன்றாவது விஷயம் மிக மிக முக்கியமான விஷயம் இந்த போஸ்ட்மார்டம் இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுலேயும் கூட ஒரு கான்ஸ்பிரசி தீரி கிரியேட் பண்ணுறாரு அப்படின்றத நம்மளால பார்க்க முடிஞ்சி அதாவது இந்த உடற்கூராய்வு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்திலே பார்த்தீங்கன்னா நீதிபதி அவர்கள் என்ன கேட்டார் என்னங்க ஒரே இரவுல நீங்க நாற்பத்தோரு உடல்களுக்கு பண்ணீங்களா அங்கே ரெண்டு டேபிள் தான் இருந்துச்சா எப்படி பண்ணீங்க அப்படின்ற கேள்வியே கேட்டிருந்தார் இன்னைக்கு அதற்கான பதில் கிடைச்சிருக்கு ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா இறந்த எல்லா உடல்களையும் ஏன் அந்த இரவுல நடத்தினாங்கன்றதற்கு முதலமைச்சர் சொல்றாரு இறந்த எல்லா உடல்களையுமே குளிர்சாதன பெட்டியில் வைக்கக்கூடிய வசதி என்பது கரூரில் இல்லை என்பதற்காக உடல்களை எல்லாம் அந்த உறவினர்கள் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றக்காக மாவட்ட ஆட்சியர்கிட்ட இரவுலையே போஸ்ட்மார்டம் பண்ணலாம் அப்படின்றக்காக அனுமதியை சிறப்பு அனுமதியை வாங்கி அப்போதான் போஸ்ட்மார்டம் என்பது நாங்கள் பண்ண ஆரம்பித்தோம் அதுவும் யார் தலைமையில் பண்ணாங்கன்ற பேர் உட்பட சொல்றாரு எத்தனை மருத்துவர் உட்படன்றது சொல்றாரு கரூர் அரசு மருத்துவ கல்லூரியில் தடையவேல் துறை தலைவராக இருக்கக்கூடிய சங்கர் தலைமையில் இருபத்தி நாலு மருத்துவர்களும் பதினாறு உதவி பணியாளர்களும் குழு அமைச்சு உடற்கூடாய்வு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற தகவலை சொல்கிறாரு அதன் பின்பு பார்த்தீங்கன்னா எப்போ ஆரம்பிச்சிச்சு எப்போ முடிஞ்சிச்சு இதில் தான் ரொம்ப முக்கியமானது ஒரே இரவு எப்படி பண்ணாங்கன்னு கேள்விக்கு அதிகாலை ஒன்று நாற்பத்தஞ்சு மணிக்கு முதல் உடற்கூராய்வு துவங்கப்படுது ஃபஸ்ட் பாடிக்கு போஸ்ட்மார்டம் பண்ணுறாங்க மறுநாள் மதியம் ஒன்று பத்து மணிக்கு அளவில் தான் முப்பத்தி ஒன்பதாவது உடற்கூராய்வு முடிவு பெற்றது அப்படின்றாரு அப்போ மொத்தம் பதினாலு மணி நேரம் பண்ணியிருக்கிறாங்க ஒரே இரவில் பண்ணல மறுநாள் மாலை வரைக்கும் அது நடந்திருக்கிறது அப்படின்ற உண்மையை முதலமைச்சர் சொல்லிட்டாரா நாம கூட இரண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தோம் ஜெயா பிளஸ்ல வெளியான ஒரு வீடியோ அதாவது கரூர்ல மார்ச் முன்னாடி எங்களுடைய பையனுக்கு எப்போ நீங்க வந்துட்டு பௌஸ்மானம் பண்ண போறீங்க ஏழு மணிக்கு பண்ணதா சொன்னீங்க மணி பன்னெண்டாயிருச்சே எப்போ எங்க உடலை கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் போராட்டம் பண்ண வீடியோவையே நாம வெளியிட்டு அம்பலப்படுத்தி இருந்தோம் அப்போ முதலமைச்சர் எப்போ ஆரம்பிச்சாங்க எப்போ முடிச்சாங்கன்றத சொல்லிட்டாங்களா இப்போ அந்த உடற்குராய்வு பண்ண அந்த டேபிள் விஷயத்துக்கு வருவோம் இந்த டேபிளை பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கரூர் மருத்துவமனையில் இரண்டே இரண்டு உடற்குராய் பண்ணக்கூடிய வசதி தான் இருக்குது இதற்காகவே இவ்வளவு பேர் இறந்துட்டாங்க என்பதற்காகவே கூடுதலாக மூன்று உடற்குறாய்வு டேபிள் என்பது ரெடி பண்ணப்பட்டுச்சு அதில் தான் இந்த உடற்குறாய்வு என்பது பண்ணப்பட்டுச்சு இது எல்லாமே வீடியோ ரெக்கார்டு என்பதும் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இப்போ மிக தெளிவாகவே மொத்தம் ஐந்து டேபிள்கள் உருவாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி மாசு அவர்கள் சொல்கிறாரா ஆனால் எடப்பாடி அவர்கள் வெளியே வந்துட்டு என்ன சொல்கிறாரு மூன்று தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க மூன்றில் எப்படி முப்பத்தொம்போது பேரை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கான்ஸ்பிரசி தியரியை கிரியேட் பண்ணதை பார்க்க முடிஞ்சு இதில் இன்னொரு நிமிச்சம் எடப்பாடி பண்ணி சாமி நாகேந்திரனை அம்பலப்படுத்தி விட்டாரு நான் முதலமைச்சர் வந்து செயின்றேன் அப்படின்ற பேர்ல நைனார் நாகேந்திரன் என்ன சொல்றாருக்கு ரவுடிகள் இருந்திருக்கிறார்கள் ரவுடிகள் செருப்பை கலத்துக்கு வீசியிருக்கிறார்கள் எப்போ வீசியிருக்கிறார்கள்னு சொன்னா பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுது பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுதுன்னு தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு அந்த கூட்டத்துல ரவுடிகள் பூந்துட்டாங்க பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்ற பாடலை விஜய் பாடிய பின்புதான் செருப்பு என்பது வீசப்பட்டுச்சு அப்படின்றாரு ஆனா இங்கே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு அப்படின்னா பத்து நிமிஷம் தான் பேசினாரு பேசின உடனே செருப்பு வீசப்பட்டுச்சு அப்படின்றாரு ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் பாட்டு பாடின பிறகுதான் செருப்பு வீசின்றாரு பாட்டு எப்போ பாடினாரு விஜய் கடைசி நேரத்துல ஆனா எடப்பாடி பழனிசாமி ஆரம்பத்திலேயே வீசப்பட்டுச்சு அப்படின்றாரு ரெண்டு பேருமே பேசி வச்சு கூட வந்திருக்கலாம் எப்படி முன்னுக்கு போய் முரண ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க பாருங்க இதுல பாட்டிற்கு பத்து ரூபான்னு சொன்ன பிறகு தான் செருப்பு வீசப்பட்டுச்சா கிடையவே கிடையாது நாம வீடியோ காட்சிகள் எத்தனையோ வீடியோ காட்சிகள் பார்த்தோம் ஒரு பையன்லாம் வந்துட்டு கழுத்துல இப்படி பண்ணிக்கிட்டு நிறைய பேர் இறந்துட்டாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி தலையில் அடிக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோமா இல்லையா ரவுடிகள் பூந்தா அப்படியே வந்து அந்த ரியாக்ஷன் இருக்கும் ரவுடிகள் பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவான் அப்படிப்பட்ட ரியாக்ஷன் அங்கவே இல்லை பதற்றம் மட்டும்தான் இருந்துச்சு வாய் பேச முடியாத ஒருத்தர் வாய் பேச முடியாமையே இங்கே நிறைய பேர் இறந்து இறந்துகிடுக்குறாங்க பாருங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசுனதை நம்ம பார்த்தோமா இல்லையா அப்போ இதெல்லாம் விஜய் பாட்டு பாடுவதற்கு முன்னாடி நடந்துச்சு அவன் பாட்டு பாடினாரு செந்தில் பாலாஜியை சொன்னாரு அதனால இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கூச்சமே இல்லாம நயினார் நாகேந்திரன் எப்படி பேசுறாரு பாருங்க சிகிச்சைக்கு வரலாம் இந்த மருத்துவ சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் அதாவது முதல்ல இந்த கரூர் சம்பவத்துல பாதிக்கப்பட்ட நபர் எப்ப சேர்க்கப்படுறாருன்னா ஏழு நாற்பத்தேழு மணிக்கு சேர்க்கப்படுறாரு அங்க இருநூறு பேர் வந்து சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறார் கரூரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அங்கே எழுநூறு படுக்கைகள் இருக்குது கூடுதலாக எமர்ஜென்சிக்கு நானூறு படுக்கைகள் செய்வதற்கான வசதிகள் இருக்குது சிடிலேருந்து எல்லா ஸ்கேன் வசதியுமே அங்கே இருக்குது அது போக கரூர் போக சேலம் நாமக்கல் மதுரை திருச்சி திண்டுக்கல் கோவை புதுக்கோட்டை ஆகிய இடங்களிலிருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மருத்துவர்கள் செவிலியர்கள் மருத்துவ உதவியாளர்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டாங்க இது போக திருச்சி ஆட்சித் தலைவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து அவங்க மருத்துவ குழுவோடு வந்து ஒரு ஹெல்ப் டெஸ்க் அமைச்சு இறந்து போனவங்களுடைய உடல்களை காவல்துறை உதவியுடன் அடையாளம் காணப்பட்டு அவங்களுடைய உடற்புராய்வு பண்ணுவதற்கான உதவிகளை அவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்போ சிகிச்சை என்பது மிக சிறப்பாக அந்த நபர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறார் இதற்கு நைனா நாகேந்திரன் நேரம்மா சொல்கிறாரு ஏங்க இரநூறு உடல்னு சொல்கிறாருங்க ஆனால் நான் போகும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் இருந்தார் நீங்கள் எப்போ பாஸ் போனீங்க நீங்கள் அடுத்த நாள் போனீங்க முதலமைச்சர் அன்று இரவே போனார் அன்று இரவே போய் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சந்தித்து அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணார் முதலமைச்சர் போவதற்கு முன்பே அங்கே அமைச்சர் பெருமக்கள் போயிட்டாங்க செந்தில் பாலாஜி அவர்கள் களத்தில் போய் நின்னாரு அங்கே அவருக்கு அவங்க தேவையான உதவிகளை வந்து பண்ணி கொடுத்தாரு நீங்க மறுநாள் சாவாசமாக போயிட்டு ஐம்பத்தி ரெண்டு பேரை தான் பார்த்தேன் இரநூறு பேரை பார்க்கல அப்படின்னு சொல்வது எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம் கும்பமேளாவில் இறந்தவங்களுடைய எண்ணிக்கை கூடியானா அது தெரில கொரோனாவில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை குடியானா அது தெரில பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கையின் போது லைன்ல நின்று எத்தனை பேர் இறந்து போனாங்கன்னு கேட்டா அந்த டேட்டாவும் அரசாங்கத்திடம் இல்லை எந்த டேட்டாவும் அரசாங்கத்திட்டம் கிடையாது இவங்க வெக்கமே இல்லாம இரநூறு பேர் இல்லை அங்க ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் அப்படின்னு சொல்லி ஏதோ முதலமைச்சர் மாற்றி பேசுவதை போல் பேசுகிறார் முதலமைச்சர் சட்ட சபையில பேசுறாரு ஏதோ போகிற இடத்துல பொதுக்கூட்டத்துல பேசல உங்கள மாதிரி பொய் பேசிட்டு தெரிய சட்டமன்றத்தில் உண்மையாக இருந்தா மட்டும்தான் அதை சேர்க்கப்படும் ஆவணமாக்கப்படும் நாளைக்கு யாரு வேண்டுமானாலும் அதை கேள்வி கேட்கலாம் முதலமைச்சர் போய் பேசிட்டார் அப்படின்றது அம்பலமாயிரும் சிபிஐ வந்து ஒருவேளை கண்டுபிடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன் முதலமைச்சர்லாம் பொய் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் பேசின ரெக்கார்டு என்பது அப்போது எடுத்து பேசப்படும் முதலமைச்சருக்கும் அந்த கட்சிக்கு அவமானமாக அது மாறும் அது தெரிஞ்சுதானே சட்டசபையில பேசுறாரு அப்போ உண்மையை தவிர வேற பேச முடியுமாங்க இதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் வெளியே வந்திருக்குங்க அதாவது இந்த தாவேக்காவுடைய தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் காலையில எட்டு மணிக்கு இந்த வேலுச்சாமி புறத்துக்கு வரான்னு சொல்றாங்க இவங்க வந்து லெட்டர் பேடில் மூணு டு பத்து அதாவது மாலை மூணு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் அனுமதி கேட்டிருந்தாலும் கூட பன்னெண்டு மணிக்கே வருவதாக பொசியானந்த் வந்து பேட்டிலையும் கொடுத்தாரு தாவேக்காவுடைய தலைமை அலுவலகம் ட்விட்டர் பக்கத்துலேயுமே பன்னெண்டு மணி அப்படின்னு சொல்லி தான் போட்டாங்க முதலமைச்சருமே அதை சொல்றாரு என்ன சொல்கிறாருன்னா குடிநீர் இல்லை உணவு இல்லை கழிப்பிட வசதி இல்லை ரொம்ப டீஹைட்ரேட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்வதை பார்க்க முடியுது இங்கேதாங்க செந்தில் பாலாஜி குறித்த ஒரு விஷயத்தை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாரு அதாவது இவரும் அன்பில் கேஎஸ் அவர்களும் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு பார்க்க போயிருக்கிறாங்க அப்போ படுக்கையில் இருந்த பத்தாம் வகுப்பு மாணவி ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க அதாவது நான் காலையில் எட்டு மணிக்கே வந்துட்டேன் சாப்பிடலை பாத்ரூம் கூட போகலை தண்ணி கூட குடிக்கலை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் செந்தில் பாலாஜி அண்ணன்ட்ட தான் நான் சொன்னேன் சொன்ன பிறகு அவர் தான் எங்களுக்கு பாட்டிலை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இதுக்கு எடப்பாடி என்ன சொல்லியிருக்கிறாரு அது எப்படிங்க செந்தில் பாலாஜி ஃபோட்டோ ஓட்டின அந்த வாட்டர் பாட்டில் வந்து கொடுக்கப்பட்டுச்சு அப்ப முன்கூட்டியே தெரிஞ்சதுச்சா சதியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதாவது இந்த சம்பவம் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா கரூர்ல பல இடங்கள்ல கடைகள் வந்து மூடப்பட்டிருந்துச்சா அப்ப கடைகள் மூடப்பட்டிருக்க அந்த ஏரியால அப்படின்றப்போ திமுக ஆஃபீஸில் இருக்கக்கூடிய தண்ணி பாட்டில்களை தான் அங்கே இருக்கக்கூடிய நோயாளிகள் அத்தனை பேருக்குமே செந்தில் பாலாஜி கொடுத்துருக்கிறார் திமுக ஆஃபீஸில் இருந்த வாட்டர் பாட்டிலான தான் அவருடைய புகைப்படம் அந்த வாட்டர் கேன்ல இருந்திருக்கு வேற வழி இல்லை தவுச்சவாய்க்கு தண்ணி என்ற அவசரத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் உதவி இருக்கிறார் ஆனால் தவுச்சவாய்க்கு தண்ணி கொடுத்ததை கூட எடப்பாடி பழனிசாமி எப்படிப்பட்ட ஒரு அரசியலாக செய்கிறார் அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுதா அது மட்டும் இல்லை அந்த குழந்தை நாங்கள் வந்து சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இரவு ரெண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் அங்கே சாப்பிடுவதற்கான ஏற்பாடுகளையும் பண்ணி கொடுத்துருக்கிறார் அப்போ நோயாளிகளை வெறுமனை விசாரிக்க மட்டும் இல்லை அவங்களுக்கு தேவையான தண்ணியை விஜய் கொடுக்கல அந்த தண்ணியே செந்தில் பாலாஜி தான் கொடுத்துருக்கிறார் சாப்பாடை விஜய் கொடுக்கல அந்த சாப்பாடை செந்தில் பாலாஜி தான் கொடுத்துருக்கிறார் அப்போ இவ்வளவு விஷயங்களையும் செந்தில் பாலாஜி அவர்கள் பண்ணியிருக்கிறார் அப்படின்றது தான் இங்கே இந்த சம்பவத்தின் மூலமாக யதார்த்தமாக புரிஞ்சுக்கிற முடியுது சரி சம்பவம் நடந்த போது என்ன நடந்தது அப்படின்றதையும் முதலமைச்சர் அவர்கள் போட்டு உடஸ்டாரு அதாவது இப்படியான கூட்டங்கள் நெருக்கடியாக வந்த உடனேயே கரூர் நகர உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர் வந்து என்ன பண்றாருன்னா தாவேக்க கட்சியிட்ட அதாவது நிர்மல்குமாரா அது ஆதவ அர்ஜுனான தர்ல இணை செயலாளர் அவர்கிட்ட போயிட்டு வன் ரொம்ப கூட்டமாயிருச்சு வண்டியை வந்து அக்ஷயா மருத்துவமனைக்கு முன்னாடி நிறுத்திடுங்க போக வேணான்னு சொல்லும்போது அதெல்லாம் முடியாது எங்களுக்கு கொடுத்த இடத்துல தான் நாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லி காவல்துறையுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறாங்க ஒரு முறை அல்ல பல முறை டிஎஸ்பி அவர்கள் இந்த இணைச் செயலாளர்கிட்ட சொன்னதாகவும் ஆனால் விஜய் பேசுங்க அப்படின்னு சொல்லி விஜய் இவங்க பேச விட்டதாகவும் முதலமைச்சர் இன்னைக்கு உண்மையை போட்டு உடச்சிருக்கிறாரு ஆனால் இவங்க தரப்பு என்ன ஹோட்டலில் போய் சொன்னாங்க முன்கூட்டியே எங்களுக்கு சொல்லியிருந்தாலும் நாங்கள் நிறுத்தியிருப்போமே ஏன் சொல்லவில்லை அப்படின்ற வாதத்தை வச்சாங்களா இல்லையா எவ்வளோ பெரிய அயோக்கியதமான வாதம் பாருங்க அப்போ பேச்சை கேட்காம இவங்க போனதுனால தான் அங்கே தள்ளுமுள்ளி என்பது ஏற்பட்டிருக்கு அவர் பேசுறதுக்கு முன்னாடியே தள்ளுமுள்ளி ஏற்பட்டு மயக்கம் அடைஞ்சு இப்படி மயக்கம் அடைஞ்சு பல பேர் விழுந்து கிடப்பதை தான் காவல்துறை தான் ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுறாங்க நல்லா கவனிங்க இந்த விஜய் வருவதற்கு முன்பே ஆம்புலன்ஸ் வரல விஜய் பேசுவதற்கு முன்பே ஆம்புலன்ஸ் வரலை விஜய் பேசும்போது முதல்ல இருந்த ரெண்டு ஆம்புலன்ஸுமே தாவேக்கோடைய ஆம்புலன்ஸ் தான் அதுக்கப்புறம் தான் அரசாங்கத்தோடைய ஆம்புலன்ஸும் தனியார் ஆம்புலன்ஸும் வருது அது யாரால் வர வைக்கப்பட்டது அப்படின்றத முதலமைச்சர் இன்னைக்கு சொல்லிட்டார் காவல்துறை தான் அங்க மயங்கி விழுந்தவர்கள் இறந்து கிடந்தவர்களை பார்த்து உடனடியாக ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணாங்க அப்படின்றார் அதன் அடிப்படையில் தான் வந்ததை தவிர நெருக்கடிகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஆம்புலன்ஸ் என்பது வரவே இல்லை என்பதை முதலமைச்சர் போட்டு உடஸ்டாருங்க சரி அப்படி வந்து ஆம்புலன்ஸையாவது இவங்க விட்டாங்களா அதுலேயும் இரண்டு ஆம்புலன்ஸுகளை அடிச்சு நொறுக்கி அந்த கேஸும் இன்னைக்கு கோர்ட்டில் வந்து நடந்திருக்கு ஜாமீன் என்பது கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டும் சொல்லியிருப்பதை நம்மளால பார்க்க முடியுது அப்போ முதலமைச்சர் கரூர்ல அன்னைக்கு என்ன நடந்தது அப்படின்றத ஒட்டுமொத்த கான்ஸ்பிரசி தேரிகளையும் போட்டு உடைக்கும் விதமாக மிக தெளிவாக இன்னைக்கு நாட்டு மக்கள் மத்தியில எடுத்து வச்சுட்டார் அது மட்டுமல்ல இந்த அதிமுகவும் பாஜகவும் சட்டமன்றத்துல நடத்திருந்த கலைபுரத்தையும் முறியடித்து அவங்க இந்த கூட்டணிக்காக எப்படியாவது தாவேக்கா வைக்கணும் என்பதற்காக தான் இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்ற உண்மையும் அவங்க பிளானையும் போட்டு உடைச்சதில் பதற்றத்தில் ரெண்டு பேரும் வெளியே எந்திரிச்சு ஓடுவதை பார்க்க முடியுதுங்க இதில் எல்லாத்தையும் விட முதலமைச்சர் சொன்ன ஒரு முக்கியமான பாயிண்ட்டு தான் ரொம்ப ரொம்ப கவனிக்க வைக்க ஒரு விஷயம் நயனா நாகேந்திரன் கூட்டத்துக்குள்ளே ரவுடிகள் பூந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுகிறார்கள் அதாவது வெளியே ஊடகத்தில் வந்துட்டு ரவுடிகள் பூந்து விட்டார்கள் அப்படின்றாரு ஆனால் சட்டசபையில் போயிட்டு ரவுடிகள் பூந்து விட்டதாக சொல்கிறார்கள் அப்படின்றாரு யார் சொன்னா எந்த இதுவும் இல்லை யாரோ சொன்னாங்க அப்படின்ற மாதிரி பேசுது இதுதான் சட்டமன்றத்தில் உள்ளே ஒரு மாதிரியும் சட்டமன்றத்திற்கு வெளியே ஒரு மாதிரியும் பேசுற தான் சொன்னல அந்த விஷயத்தெல்லாம் இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள் அப்ப இப்படி சொன்ன உடனே முதலமைச்சர் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு தெரியுமா எது வேணாலும் இருந்துட்டு போதுங்க சிபிஐ விசாரிக்க வர போதில் ரவுடிகள் இங்கே யாருமே வரல செருப்பு வீசினதே அவர் கவனத்தை இங்கே கொண்டு வரணும் அப்படின்றக்காண்டி தான் செருப்பு வீசப்பட்டுச்சு சிபிஐ விசாரணையில் உண்மை எல்லாம் தெரிய தான் வரப்போது அப்படின்னு சொல்லி சிபிஐக்கும் நாங்கள் முழு ஒத்துழைப்பையும் கொடுப்போம் அப்படின்றாரு முதலமைச்சர் அவ இங்க சிபிஐ வருதே ஐயோ திமுக அவ்வளோதான் திமுக பயப்படுது அப்படின்ற பயம் முதலமைச்சர்கிட்ட இல்லை என்ன நடந்தது என்பதை சட்டமன்றத்திலையும் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் இதற்கு மேலே மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை இப்போ சிபிஐ விசாரணை வந்தால் மட்டும் திமுக மாட்ட செந்தில் பாலாஜி மாட்ட போகிறாரு கான்ஸ்பிரிசி தியரிகளை வந்து உண்மையாக்கிடுவாங்க சிபிஐ வந்தா அப்படின்னு சொல்வதற்கு இங்கே இடமே இல்லை ஒட்டுமொத்தமாக அனுமதி கொடுத்ததுலேருந்து அன்று இரவு சிகிச்சை பெற்று உடற்குராய் முடிஞ்சு அவங்க எல்லாரும் பாடி கொடுத்து சிகிச்சை பெற்றவர்கள் வீட்டுக்கு போகிற வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்றத முழுமையாக முதலமைச்சர் அவர்கள் புள்ளி விவரத்தோடு சொல்லிட்டார் இனி சிபிஐ வந்தால் என்ன சிஐடி வந்தால் என்ன உண்மை இதுதான் ஆனால் முதலமைச்சர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை பலியாவது மக்கள் தான் நீங்கள் க நான் ஐம்பது வருஷமாக நான் வந்து இவ்வளோ மீட்டிங்கில் நடத்தியிருக்கேன் ஒழுக்கத்தோட கட்டுப்பாடோடு நடத்துவோம் ஆனால் கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னா அந்த கட்சி கட்டுப்பாடோடு இல்லை அப்படின்னா அவங்களுடைய தொண்டர்களுக்கு தான் உயிரிழப்பு அப்படின்னு சொல்லி டிவிக்கே உடைய தொண்டர்கள் மட்டும் அதை சுருக்கலை அவங்க நம்மளுடைய உறவுகள் நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நம்மளுடைய தமிழர்கள் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொல்லி இனிமேலாவது கட்சிகள் கவனம் எடுக்கணும் யார் மீதும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் பழி போடலை ஆனால் அரசின் மீது திட்டமிட்டு கான்ஸ்பரிசி தேரிகளை பொய்களை தான் இந்த விளக்கம் கொடுக்க வேண்டிய சூழல் வந்துச்சு அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் அவர்கள் நேர்மையாக நடந்துக்கிட்டார் ஆரம்பத்துல இங்கே தொண்டர்கள் யாரும் இறப்பதை தலைவர்கள் விரும்ப மாட்டார்கள் என்று விஜய்க்கு ஆதரவாக முதல்ல குறை கொடுத்ததும் முதலமைச்சர் ஸ்டாலின் தான் இன்னைக்கு விஜய் மீது நாங்கள் பழி போடல அரசுடைய நிலைப்பாட்டை தான் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் விஜய் மீது பழி போடாமல் பேசியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த பக்குவம் தான் அவரை இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இடத்துல உட்கார வச்சுருக்கு இந்த பக்குவத்தை பொய்களை பேசி தெரியக்கூடிய அதிமுக பாஜக தாவேகா விஜய் இவர்கள் அத்தனை பேருமே உணர்ந்து புரிந்து செயல்பட வேண்டும் தான் உங்களுக்கு மக்கள் ஆதரவு வரும் நீங்க எத்தனை பேரை அழைத்து கொண்டு மக்களுக்கு எதிராக பேசி கொண்டு வந்தாலுமே உங்களுக்கான ஆதரவு என்பது மக்கள் மன்றத்தில் கிடைக்கப் போவது இல்லை என்பதுதான் யதார்த்த உண்மை நன்றி